ஆமாம், இது ஒரு முக்கியமான பாட்டு. நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்? நம்மெல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை மாதிரியே நம்மளுடைய சந்ததிகள் சந்தோஷமாக வாழ வேணாமா? நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, நல்ல கவர்மெண்ட்டு நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்தியாவில் கவர்மெண்ட்டா இல்லை கவர்மெண்டான்னு தெரியலை. ஏன் சொல்ல வர்றேன்னா, எங்கே பார்த்தாலும் குப்பைகள், கூலங்கள், பிளாஸ்டிக் பொருள்கள் எல்லாம் நீர் தடத்தை நீர் தண்ணீர் போகிற பாதையை அடைச்சி அடைச்சி இன்னைக்கு ஒரு விளைநிலங்கள் ஒன்றும் கிடையாது, குளங்குட்டைகள் ஏரிகளும் ஒன்றுமே கிடையாது. இப்படியே போனால் அடுத்த சந்ததிக்கு நம்ம எப்படி கொண்டு சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான உணவுகளை எப்படி கொண்டு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது மனசுக்கு தோன்றுச்சு. சரி, அந்தோனியன் பார்ட்டி சார்பாக அதையும் நம்ம இப்போ ஆரம்பித்து கொண்டு போவோமே அப்படின்னு மண்ணுக்கு மரண கீதம் அப்படின்னு எத்தனையோ பேருக்கு மரண கீதம், எத்தனையோ தலைவர்களுக்கு, எத்தனையோ மனிதர்களுக்கு மரண கீதம் கேட்டிருப்பீங்க. மண்ணுக்கு ஒரு மரண கீதம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சுதாரிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு பாட்டை உங்களுக்காக எழுதியிருக்கிறேன், கேளுங்க. அண்ணமார தம்பி மாறே, அருமையுள்ள தாய்மார்களே, மண்ணுக்கு ஒரு மரண கீதம் கேட்கு முன்னே திருத்திக்கணும். பாட்டை கேளுங்க இருந்து, நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. ஐயா பாட்டை கேளுங்க இருந்து, நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. அண்ணமார தம்பி மாறே, அருமையுள்ள தாய்மார்களே, மண்ணுக்கு ஒரு மரண கீதம் கேட்கும் முன்னே திருந்திக்கணும். பாட்டை கேளுங்க இருந்து, நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. ஐயா பாட்டை கேளுங்க இருந்து, நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. பூமி நம்ம தாய்மடியா, மூத்த குடி தமிழ் குடியா. பூமி நம்ம தாய்மடியா, மூத்த குடி நம்ம தமிழ் குடியா. பாட்டிலையும் சொல்லி வாரேன் பாவி மனுஷ செயலதையும், பாட்டிலைய சொல்லி வாரேன் பாவி மனுஷ செயலதையும். இயற்கைக்கு பெரும் துரோகம் நம்ம இழைப்பது என்ன நியாயம்? ஐயா இயற்கைக்கு பெரும் துரோகம் நம்ம இழைப்பது என்ன நியாயம்?
மலைகளை தகர்த்து புட்டோம், மரங்களையும் அறுத்து புட்டோம். மலைகளை தகர்த்து புட்டோம், மரங்களையும் அறுத்து புட்டோம். மிருகங்களை அழிச்சு புட்டோம், நீர்நிலைகளை ஒழிச்சு புட்டோம். மிருகங்களை அழிச்சு புட்டோம், நீர்நிலைகளை ஒழிச்சு புட்டோம். இது என்னங்க நியாயம்? இனி எப்படி வாழ போறோம் ஐயா? இது என்னங்க நியாயம்? இனி எப்படி வாழ போறோம்? தனதன்னே நன்னே நானே, தனதன்னே நன்னே நானே, தனதன்னே நன்னே நானே, தனதன்னே நன்னே நானே. விவசாய நிலத்தை எல்லாம் வீடுகளா பட்டா போட்டோம். விவசாய நிலத்தை எல்லாம் வீடுகளா பட்டா போட்டோம். பிளாஸ்டிக் குப்பையை கொட்டி நீர்வழிகளை அடைச்சு போட்டோம். பிளாஸ்டிக் குப்பையை கொட்டி நீர்வழிகளை அடைச்சு போட்டோம். ஓசோனில் ஓட்ட போட்டோம், மாசு தன்மையை கெடுத்து போட்டோம். ஓசோனில் ஓட்ட போட்டோம், மாசு தன்மையை கெடுத்து போட்டோம். சங்கதியை கொஞ்சம் கேளும், நம்ம சந்ததியை படி வாழும் ஐயா. சங்கதியை கொஞ்சம் கேளும், நம்ம சந்ததியை படி வாழும். அண்ணன் மர தம்பி மாற அருமையுள்ள தாய்மார்களே, அண்ணன் மர தம்பி மாற அருமையுள்ள தாய்மார்களே, மண்ணுக்கு ஒரு மரண கீதம் கேட்க முன்னே திருந்திக்க பாட்ட கேளுங்க இருந்து நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. ஐயா பாட கேளுங்க இருந்து நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. ஐயா பாட்ட கேளுங்க இருந்து நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. ஐயா பாட்ட கேளுங்க இருந்து நம்ம வாழ்க்கைக்கு அது மருந்து. ஓ ஓ.